மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அருகே உள்ளது பஞ்சாக்கை கிராமம். இங்கு தருமபுரம் ஆதீனம் மடத்திற்கு சொந்தமான அக்னிபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. தேவார நால்வர்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் வைப்பு தலமான இக்கோவிலில் உள்ள அம்பிகையை வழிபட்டால் தீமைகள் விலகி சகல ஐஸ்வர்யமும் ஆயுளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இக்கோவிலில் திருப்பணிகள் முடிந்து கும்பாபிஷேக விழா கடந்த 9ஆம் தேதி யாக வேள்வியுடன் துவங்கியது. யாக பூஜைகள் முடிந்து தருமபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிகர் சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் தருமபுரம் ஆதீன கட்டளை தம்பிரான்கள் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.